இந்த மக்கள் மன்றத்தின் முன்னால் ஒரு புரட்சிகரமான அரசியலை தொடங்குகின்ற நாளாக இந்த நாளை நான் பிரகடனம் செய்கிறேன். மிக முக்கியமாக நான் ஒரு கட்சி தலைவராக தெரிவு செய்யப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைமைத்துவத்தையும் அதனுடைய எதிர்காலமும் இன்று நீதிமன்றத்திலே வழக்காக இருக்கின்ற காரணத்தினால் அந்த வழக்குகள் பற்றிய விடயங்களை நான் இந்த இடத்திலே பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை. ஆனாலும் ஒரு மக்கள் மன்றத்திற்கு முன்னால் எங்களுடைய கட்சியினுடைய பொறுப்புகளை, கட்சியினுடைய செயல்பாடுகளை, இந்த மக்களுடைய எதிர்காலம் பற்றிய நம்பிக்கைகளை பொறி- பொறுப்பளிக்கின்ற ஒரு வரலாற்றின் அடையாளத்தை நான் இன்று ஒரு புரட்சிகர அரசியலாக இந்த நேரத்திலே அடையாளம் செய்கின்றேன். மிக முக்கியமாக இது எங்களுக்கு முன்னாலே இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு பயணம். சிலர் தங்களுடைய சுயநல அரசியலுக்காக அல்லது சூழ்ச்சிகரமான அரசியல் நிலைப்பாடுகளுக்காக ஒரு தேசிய இனத்தினுடைய வாழ்வை அழித்து அந்த இனத்தினுடைய அடிப்படை கொள்கைகளை சிதைப்பதிலே கங்கணம் கட்டி நிற்கின்ற இந்த காலகட்டத்தில் கிளிநொச்சி மண்ணிலே வடக்கு கிழக்கில் இருந்து வந்திருக்கின்ற பல பிரதிநிதிகளுக்கு முன்னாலே நாங்கள் இந்த உலக தொழிலாளருடைய புரட்சிகர நாளில் நாங்களும் ஒரு அரசியல் பயணத்தை ஒரு புரட்சிகர நாளாக இன்றைய நாளிலே பிரகடனம் செய்து எங்களுடைய அரசியல் பயணத்தை தொடர இருக்கிறோம் என்பதையும் நான் இந்த இடத்திலே மீண்டும் ஒரு முறை பிரகடனம் செய்கிறேன். அன்புக்குரியவர்களே, வரலாறு புதிய புதிய மனிதர்களை படைக்கிறது. தலைவர்கள் என்பவர்கள் தாங்களாக வருவதில்லை. வரலாறும் இயற்கையும் மக்களும் தான் தலைவர்களை உருவாக்குகிறார்கள். ஆனாலும் அவை ஒரு அனுபவங்களை எங்களுக்கு தந்திருக்கிறது. இந்த இடைவெளிகள், இந்த காலத்தினுடைய சூழல்கள் நான் நினைக்கிறேன் எனக்கு நிறைந்த அனுபவங்களை தந்திருக்கிறது. நாலு தடவைகள் இதுவரை ஒரு தலைமை பதவியை ஏற்பதற்காக திருகோணமலை நீதிமன்றத்திற்கு நான் சென்று வந்திருக்கிறேன். அதனை விட பல்வேறுபட்ட நெருக்கடிகள், சந்திப்புகள், சவால்களை நான் கண்டிருக்கிறேன். பல சமாதான பேச்சுக்களை ஈடுபட்டிருக்கிறேன். ஆனால் அவையெல்லாம் பேசுவது ஒன்று அல்லது அதிலே இருந்து விலகிச் செல்வது இன்னொன்றாகவே எங்கள் முன்னால் இருக்கிறது. அவற்றை காலம் வரும் பொழுது திகதி ரீதியாக நாங்கள் பேசிய விடயங்களை வெளியிடுவதற்கான ஆயத்தங்களையும் கூட நான் செய்திருக்கிறேன். எவ்வாறு இந்த வரலாறு எங்கள் கட்சியை கொண்டு வரப்போகிறது, இவ்வளவு மக்கள் எங்களை நம்பி இந்த மைதானத்திலே கூடியிருக்கிறார்கள் என்றால் கிழக்கு மண்ணில் இருந்தும் வடக்கு மண்ணில் இருந்தும் மக்கள் ஒரு தேசிய அரசலை அரசியலை நம்புகிறார்கள் என்றால் அதிலும் தமிழ் தேசிய அரசியலிலே தமிழ் மக்களுக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கிறது என்பதை சொல்லுகின்ற செய்தியாக இன்றைய மேனாள் அமைந்திருக்கிறது. அதனால்தான் இந்த நாளிலே நானும் இந்த புரட்சிகர அரசியலினுடைய ஒரு அத்தியாயத்தை உங்கள் முன் பதிவு செய்கிறேன். ஆகவே இந்த காலமும் சூழலும் இந்த காலத்தினுடைய பதிவுகளும் எங்களுக்கு பல பாடங்களை தந்திருக்கிறது, எங்களுக்கு பல அனுபவங்களை தந்திருக்கிறது. அந்த அனுபவங்களும் பாடங்களும் கூட சவால் நிறைந்தவை. அந்த சவால்களை சந்திப்பதற்கான தைரியமும் ஒரு இருமாப்பும் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதனால்தான் அந்த சவால்களை சந்திப்பதற்கான அனைத்து வடிவங்களையும் எதிர்கொண்டு எங்கள் இனத்தை காப்பதற்கான பயணத்தில், என் இனத்துக்கான ஒரு நேரிய கௌரவமான அரசியல் பயணத்தில் எங்களால் எந்தெந்த வகையிலே எவ்வளவு தூரம் என்ன விட்டுக் கொடுப்புகளோடும் தியாகங்களோடும் பயணிக்க முடியுமோ அவற்றை செய்வதற்கு நான் திடசங்கல்பம் கொண்டிருக்கிறேன். என்னோடு இணைந்தவர்களும் அதிலே நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்து, மிக முக்கியமாக இங்கே பேசப்பட்டது ஒரு பொது வேட்பாளர் தொடர்பான விடயம். ஜனாதிபதி தேர்தல்கள் வருகிற பொழுது இவ்வாறான பொது வேட்பாளர் தொடர்பான பல விடயங்கள் பேசப்படுவது உண்டு. அது ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலே ஒரு தேர்தலை நாங்கள் பகிஷ்கரித்திருந்தோம். அது எங்களுடைய தேசிய விடுதலைக்கான ஒரு பலமான சக்தியாக தேசிய தலைவரும் தமிழீழ விடுதலை புலிகளும் இந்த மண்ணிலே இருந்த பொழுது எங்களுக்கானவர்கள் இருக்கிறார்கள், எங்களால் முடியும், இந்த மண்ணிலே நாங்கள் தைரியமாக நின்று நிற்போம் என்ற அந்த உன்னதமான நம்பிக்கையோடும் உணர்வோடும் நாங்கள் அந்த தேர்தலை நிராகரித்திருந்தார்கள் தமிழ் மக்கள். தமிழ் மக்கள் அந்த தேர்தலை நிராகரித்திருந்தார்கள். அதுக்கு பிற்பாடு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே எங்களை தாக்கியவரையே நாங்கள் எய்தவன் இருக்க அம்பை நோவதா என்று சரத் பொன்சேகாவுக்கு நாங்கள் வாக்களிக்குமாறு எங்களுடைய கட்சி கேட்டிருந்தது. நாங்கள் வாக்களித்திருந்தோம். ஆனால் அவர் தேர்தலிலே தோல்வி அடைந்திருந்தார். அவருக்கு பிற்பாடு எல்லாரும் எதிரிதான், எதிரிக்குள் நாங்கள் ஒரு எதிரியை தெரிவு செய்து எங்கள் பக்கம் கொண்டு வர இருக்கிறோம் என்ற ஒரு நியாயத்தை சொல்லி நாங்கள் மைத்ரிபால சிறிசேனவை ஜனாதிபதியாக்கினோம். எங்களுடைய மக்கள் வாக்களித்தார்கள். ஆனால் அவர் ஜனாதிபதியாக வந்து மீண்டும் எந்த பாசறைக்குள் இருந்து யாருக்கு எதிராக தேர்தல் கேட்டாரோ அதே மஹிந்த ராஜபக்சவை அவர் திரும்பவும் பிரதமராக ஆக்கி அழகு பார்த்தார். தமிழர்களை தூய தூக்கி எறிந்து விட்டார். அவருக்கு பிற்பாடு நடந்த போன ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் எந்த விதமான தாக்கமான உறுதிமொழிகளும் இல்லாமல் சஜித் பிரேமதாசா அவர்களை ஆதரித்திருந்தோம். அவர் தேர்தலிலே தோல்வி அடைந்திருந்தார். பாராளுமன்றத்திலே நடைபெற்ற ரணில் விக்ரமசிங்க டலஸ் அழகப்பெருமவுக்கு இடையிலான ஜனாதிபதி தேர்தலில் எம்மவர்கள் நாங்கள் டலஸ் அழகப்பெருமவுக்கு வாக்களித்திருந்தோம். ஏனென்றால் இந்த தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வை தருவதில் தான் முன்னும் உழைப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். அப்பொழுது ரணில் விக்ரமசிங்க சொன்னார், இல்லை, நான் தீர்வு பற்றி சொல்ல மாட்டேன், என்னிடம் இப்பொழுது இருப்பது பொருளாதார அபிவிருத்தி மட்டுமே என்று. ஆகவே நாங்கள் டலஸ் அழகப்பெருமவுக்கு வாக்களித்திருந்தோம். அவர் அந்த தேர்தலிலே தோற்றிருந்தார். இவையெல்லாம் இப்பொழுது எங்கள் முன்னால் கடந்து வந்திருக்கிறது. இதற்கு பிற்பாடு இப்பொழுது ஒரு புதிய ஜனாதிபதி தேர்தல், அடுத்த தேர்தல் வருகிறது. இங்கு ஜனாதிபதியாக ரணில் கேட்பாரா, சஜித் கேட்பாரா, அல்லது இவர்களுக்கு ரெண்டு பேருக்கும் இடையிலே அனுரகுமார திசாநாயக்கா கேட்பாரா, அவரும் வெல்லுவார் இவரும் வெல்லுவார் என்று சொல்லுகின்றவர்கள் எம்மிடமும் உண்டு. இவ்வாறானவர்கள் தங்களிடம் இருக்கின்ற அரசியல் கொள்கை என்ன, ஈழத்தமிழர்களுக்கு இவர்கள் வைக்கப் போகின்ற அரசியல் தீர்வு என்ன? ரணில் விக்ரமசிங்க எரிக் சொல்ஹெய்ம் அவர்களோடு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே ஒப்பந்தத்தை எழுதி கொண்டார். நேற்று கூட நான் யாழ்ப்பாணத்திலே சமாதான தூதுவராக வந்த நோர்வேயின் எரிக் சொல்ஹெய்ம் அவர்களை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் தனியாக சந்தித்து பேசியிருந்தேன். அப்பொழுது அவர் சொன்னார், நான் வெளியிலே சொல்லுவது வேறு, ஆனால் என்னுடைய மனசிலே இருப்பதும் நான் ஒரு குற்ற உணர்வோடு இருக்கிறேன் என்பதையும் நான் புரிந்து கொள்கிறேன். தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வை பெற்றுக் கொடுக்க முடியவில்லை. அவர்களுடைய அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்வதற்கு முயன்றும் என்னால் முடியவில்லை. நான் இப்பொழுதும் கூட அதை உணர்கிறேன். ஆனால் நான் சமஷ்டியை விரும்புபவன். உலகத்தில் இருக்கின்ற சமஷ்டி ஆட்சி முறைகளை நான் நிறைய படித்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் அந்த கொள்கைகளை என் மனதிலே கொண்டிருப்பவன். ஆனால் சிங்கள தலைவர்கள் அரசியல் தீர்வு ஒன்றுக்கு வருவதற்கு இப்பொழுதும் ஒரு நேர்முகத்தன்மையோடு இல்லை என்பதை நாங்கள் உணர்கிறோம். ஆனால் இந்த விடயம் தொடர்பிலே நாங்கள் நீண்ட நேரம் உங்களோடு பேச வேண்டியிருக்கிறது. இன்னும் நாங்கள் உங்களுடைய தலைவர்களோடும் பேச வேண்டியிருக்கிறது என இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முதல் இதே கிளிநொச்சி மண்ணில் உலங்கு வானூர்திகளில் வந்து இறங்கி, இதே மைதானம் கிளிநொச்சி ரொட்டிகோ மைதானத்தில் இறங்கி எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரனையும் சந்தித்து பேசிய எரிக் சொல்கைமை நான் பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் பார்த்தவன். கடந்த இருபத்தி மூன்று வருஷங்களுக்கு பிற்பாடு நேற்று அவரோடு நேரடியாக பேசுகின்ற ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்திருந்தது. அப்பொழுது இந்த விடயங்களை அவர் பகிர்ந்து கொண்டார். அப்பொழுதும் கூட அவர் இந்த பொது வேட்பாளர் பற்றி பேசினார். நான் ஒன்றை என்னுடைய கருத்தை பதிவு செய்கிறேன். இது கட்சி ரீதியான கருத்து அல்ல. எங்களுடைய கட்சியிலே எங்களிடம் மத்திய செயற்குழு உண்டு, பொதுக்குழு உண்டு, மாவட்ட ரீதியான குழுக்கள் உண்டு. அந்த மாவட்ட ரீதியான குழுக்களிலே எடுக்கப்படுற முடிவுகள், மத்திய செயற்குழுவிலே எடுக்கப்படுற முடிவுகள், பொதுக்குழுவிலே எடுக்கப்படுற முடிவுகளுக்கு நாங்கள் கட்டுப்பட்டவர்கள். ஆனால் எங்களுடைய பெருந்தலைவர் சம்பந்தன் ஐயாவில் இருந்து அண்ணன் மாவை சேனாதிராஜா வரை பாராளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கதைப்பதற்கு ஒரு காலமும் அவர்கள் தடை விதித்தவர்கள் அல்ல. சம்பந்தன் ஐயா அடிக்கடி சொல்லுவார், கருத்து சொல்லுகின்ற சுதந்திரம் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட எந்த பிரதிநிதிக்கும் உண்டு. ஆகவே உங்களுடைய கருத்தை நீங்கள் துணிந்து சொல்லலாம். அது எங்களுடைய மக்களை, எங்களுடைய மண்ணின் வாசனையை, எங்கள் மக்களுடைய இருப்பை பாதிக்க கூடாது. இது அடிக்கடி பெருந்தலைவர் சம்பந்தன் ஐயா அவர்கள் சொல்லுகிற வார்த்தைகள். சரியா பலமானதா பலவீனமானதா என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் அவர் சொன்னது போல நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறோம். நான் என்னை பொறுத்தவரை நான் நினைக்கிறேன், நாங்கள் இவ்வளவு காலமும் எத்தனையோ ஜனாதிபதிகளுக்கு பதிவு எங்களுடைய வாக்கை போட்டிருக்கிறோம். ஆனால் எல்லாரும் எங்களை ஏமாற்றி இருக்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்க ரெண்டாயிரத்தி ஒன்றுல இருந்து ரணில் பிரபா ஒப்பந்தம் எழுதப்பட்ட நாளிலிருந்து எங்களிடம் இருந்த கிழக்கின் தளபதி கருணாவை பிரித்ததிலிருந்து எங்களுடைய அரசியல் அடித்தளத்தையே ஆட்டங்காண வைத்தது, எங்களுடைய போராட்டத்தை மௌனிக்க செய்தது ஒரு பெரிய பங்கை ஆற்றியவர். அதே போல சஜித் பிரேமதாசா ஒரு ஆளுமை மிக்க தலைவராக தமிழ் மக்களுடைய அரசியல் பிரச்சனைக்கு இன்ன தீர்வை நான் தருவேன் என்று இன்னும் ஒரு பகிரங்கமாக பேச முடியாதவராக இருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்கர் இறுதி யுத்தம் நடக்கிற பொழுதும் சந்திரிகாவினுடைய காலத்திலும் ஈழத்து மண்ணிலே நாங்கள் செத்துக் கொண்டிருந்த பொழுது அறுபதாயிரம் சிங்கள இளைஞர்களை படைக்கு சேர்த்து எங்களை அழிப்பதற்கு படைபலத்தை பெருக்கிய ஒருவர். அதே போல இணைந்திருந்த வடகிழக்கை பிரித்து அந்த வடகிழக்கிலே தனித்தனி மாகாணங்களை உருவாக்குவதற்கு மிக காரணமாக இருந்தவர்கள் ஜேவிபியினர். பல்வேறுபட்ட நிலைகளில் அவர்கள் இந்த யுத்தங்களை ஒரு வெற்றியாக கொண்டாடினார்கள். எம் மீது திணிக்கப்பட்ட யுத்தத்தை மகிழ்ச்சியோடு பார்த்தார்கள். இவ்வாறான நிலைகளை எல்லாம் கடந்து வந்திருக்கிற நாங்கள் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசாநாயக்கா அல்லது இன்னும் ஒரு யாரோ வருபவருக்கு வாக்களிப்பதில் நாங்கள் கண்ட அடைவு மட்டும் என்ன? ஆகவே எங்களுக்கு முன்னாலே இருக்கின்ற இணைந்த வடகிழக்கிலே எங்களுக்கான ஒரு சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு, அது எங்களை நாங்களே ஆளக்கூடியதாக. இங்கே தம்பி சத்யானந்தன் பிரகடனம் வாசிக்கும் பொழுது சொன்னார், தமிழரசு கட்சியினுடைய கொள்கையின் அடிப்படையில், எங்களுடைய சுயாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் இணைந்த வடகிழக்கில் தமிழ் பேசும் மக்களுக்கான ஒரு அரசியல் உரிமையை வழங்குவதற்கு எந்த தலைவர் இதிலே முன்னுக்கு வர தயாராக இருக்கிறார்? தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே எதை சொல்லுவதற்கு அவர் தயாராக இருக்கிறார்? இதே ரணில் விக்ரமசிங்க ஒஸ்லோவிலே பேசுகிற பொழுது சமஷ்டி பற்றி பேசலாம் என்று சொன்னார். ஆனால் இப்பொழுது சமஷ்டி பற்றி வாய் திறக்க அவர் பயப்படுகின்றார். ஆகவே சமஷ்டி பற்றி பேசுவதற்கு நீங்கள் த- யார் தயார்? அல்லது தமிழ் மக்களுக்கு இதுதான் தீர்வு என்று நீங்கள் சொல்வதற்கு யார் தயார்? ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து பத்தொன்பது வரை அரசாங்கத்தோடு நாங்கள் பேசுகிற பொழுது அடிக்கடி சம்பந்தனையா வலியுறுத்தினார், நாங்கள் ஒப்பந்தங்கள் எழுத விரும்பவில்லை, ஆனால் சிங்கள மக்களிடம் நீங்கள் இதனை கொண்டு செல்வதற்கு ஒரு வாக்கெடுப்பு நடத்துவதற்கு தயாராகுங்கள், சிங்கள மக்களிடம் கொண்டு செல்லுங்கள், தமிழ் மக்களுக்கு இந்த தீர்வை கொடுக்க போகிறோம், உங்களுக்கு சம்மதமா இல்லையா, அதை சிங்கள மக்கள் நிராகரிக்கட்டும். அதுக்கு பிறகு சர்வதேச சமூகம் தன்னுடைய தீர்வை என்னுடைய மடியிலே தரும் என்று அடிக்கடி சம்பந்தனையா சொல்லியிருக்கிறார். நான் அதைத்தான் திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறேன். நாங்கள் ஏதோ ஒரு வகையில் ஒரு பொதுசன வாக்கெடுப்புக்கு நாங்கள் போயே ஆக வேண்டும். அந்த பொதுசன வாக்கெடுப்பை இப்பொழுது நாங்கள் நடத்த சொல்லி சொன்னால் சிங்கள இனத்தோடு சேர்ந்து வாழ முடியுமா அல்லது நாங்கள் பிரிந்து செல்ல வேண்டுமா என்று ஒரு வாக்கெடுப்பு நடத்த கேட்டால் அது ஒரு இனவாதமாக, நாட்டை பிரித்தலாக கருத்திலே கொள்ளப்படும் சிங்கள மக்களால். அதனால் தான் அரசாங்கம் கோருகிற ஒரு ஜனாதிபதி தேர்தலில் யார் ஜனாதிபதி, தமிழர் யாரும் ஜனாதிபதியாக வர முடியாது. பௌத்த சிங்கள சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் தான் ஒரு ஜனாதிபதியாக வர முடியும், இது எங்களுக்கு தெரியும். ஆனால் இலங்கையில இருக்கிற கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் தமிழ் பேசும் வாக்காளர்கள்.
பதினெட்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் வரையான ஈழத்தமிழர்கள், ஏழு லட்சத்தி ஏழாயிரம் வரையான மலையக தமிழ் வாக்காளர்கள், பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரையான முஸ்லிம் வாக்காளர்கள், இன்னும் ஒரு லட்சம் ஏனைய பிரிவை சார்ந்தவர்கள். இவர்கள் ஒட்டுமொத்தத்தில் கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் தமிழ் பேசும் வாக்காளர்கள் இந்த மண்ணிலே இருக்கிறார்கள். இதில் எங்களுக்கு சில வேளை நாங்கள் நிறுத்துகிற கொள்கைக்கு, சமஷ்டி என்கிற கொள்கைக்கு எங்கள் மீது இன அழிப்பு செய்யப்பட்டது. மறைந்த பேராயர் ராயப்பு ஜோசப் அவர்கள் சொன்னது போல, தன்னுடைய அறிக்கையிலே அவர் சொன்னது போல, இன்றும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்திலே கருத்திலே கொள்ளப்படுகின்ற ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டும் அழிக்கப்பட்டார்கள் என்ற அந்த இன அழிப்பை பிரகடனம் செய்கின்ற ஒரு சந்தர்ப்பம். நாங்கள் சமஷ்டியை கேட்கின்ற இன்னொரு சந்தர்ப்பம். நாங்கள் எங்கள் மண்ணிலே அமைக்கப்படுகிற புத்த விகாரைகளை நிறுத்து என்று சர்வதேச சமூகத்துக்கு சொல்லுகின்ற சந்தர்ப்பம். எங்கள் நிலங்கள் பறிக்கப்படுவதை நிறுத்து என்று சொல்வதற்கான சந்தர்ப்பம். இன்னும் இந்த மண்ணிலே மூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட படைகளை வைத்து எங்களுடைய நிலங்களை ராணுவ மயப்படுத்தி வைத்திருப்பதை உடனடியாக நிறுத்து என்று சர்வதேச சமூகத்தை கேட்கின்ற பல கோரிக்கைகளை வைப்பதுதான் எங்களுடைய ஜனாதிபதி வேட்பாளரை தவிர அவர் இலங்கைக்கு ஜனாதிபதியாக வரமாட்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆகவே இந்த கொள்கைகள் தான் ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக இருக்குமே தவிர ஜனாதிபதி வேட்பாளராக யாராவது எங்களை கேட்டு இந்த நாட்டுக்கு ஜனாதிபதியாக வர முடியாது. பலர் பயமுறுத்துகிறார்கள். சில வேளைகளில் அப்படி கேட்டால் ஐம்பதனாயிரமோ ரெண்டு லட்சமோ மூணு லட்சம் கிடைத்தால் என்ன செய்வீர்கள்? குமார் பொன்னம்பலம் அவர்கள், ஜி கே பொன்னம்பலத்தினுடைய மகன், அவர் எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் கேட்ட பொழுது ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் வாக்குகளை எடுத்திருந்தார். இலங்கை கூடாக ஒரு தனி மனிதனாக அவருடைய பிரச்சாரத்தில் அவருக்கு கிடைத்தது ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் வாக்குகள். கடந்த முறையும் அதற்கு முதல் முறை அண்ணன் சிவாஜிலிங்கம் அவர்கள் கேட்ட பொழுது ஒரு தனி மனிதனாக முதலிலே ஒன்பதாயிரம் வாக்குகள், பிறகு பன்னெண்டாயிரம் வாக்குகளை பெற்றிருந்தார். ஆகவே இது ஒரு தனி மனிதர்கள் தங்களுடைய தனிப்பட்ட ரீதியாக அந்த தேர்தலை சந்தித்தார்கள். ஆனால் நாங்கள் சந்திக்க போவது ஒரு பொது மக்களாக, ஈழத்தமிழ் தேசிய இனமாக எங்களுடைய கொள்கைகள் தான் முன்னுக்கு நிற்கப் போகிறதே தவிர நாங்கள் மனிதர்கள் ஜனாதிபதியாக வர முடியாது என்று தெரிந்து கொண்டு கொள்கையை வேட்பாளராக நிறுத்துகின்ற ஒரு அரசியல் அரங்கை திறக்குமாறு தான் நாங்கள் எங்களுடைய மக்களை கேட்கிறோம். இந்த தேர்தல் நாங்கள் சட்டப்படி செய்யக்கூடியது. இந்த தேர்தலிலே போட்டியிடுபவருக்கு சட்ட பிரச்சனை இல்லை, என்னுடைய செலவு குறைவு. நாங்கள் இந்த நாட்டுக்குள்ளே என்னுடைய கொள்கையை கொண்டு செல்வதற்கான வாய்ப்பு கூட. இவ்வாறான ஒரு பொது வேட்பாளர் பற்றி பேசுகிற பொழுது பல சர்வதேச சமூகங்கள் கேட்கிறார்கள், உங்களோட கொமன் கேண்டிடேட், உங்களோட what opinion.
அவர்கள் கேட்கிற பல தடவைகள், பல சந்திப்புகள் கேட்கிறார்கள், ஏன் நீங்கள் அப்படி போகிறீர்கள்? அப்படி என்றால் இங்கே பலர் பேசுகிற பொழுது அண்ணன் மனோகணேசன் சொன்னார், எத்தனையோ நிறுவனங்கள் இருந்தது, அவர்களெல்லாம் விட்டுட்டு போனார்கள். ஐக்கிய நாடுகள் சபையும் எங்களுக்கு பொறுப்பு செல்ல வேண்டிய நிறுவனம். ஏனென்றால் நாங்கள் அழிக்கப்பட்ட பொழுது அவர்களும் விட்டுட்டு போனார்கள். டாக்டர் சோமோகன் சொன்னார். அதே மாதிரி இன்றைக்கு அந்த சர்வதேச சமூகத்துக்கு முன்னால் எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் முன்வைக்கிற பொழுது அவர்கள் யோசிக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் உருவாக்கப்படுகிறது. அதனால் தான் இந்த பொது வேட்பாளர் பற்றிய கருத்திலே ஒத்த தன்மைகள், அதனோடு இணைந்து போகின்ற சந்தர்ப்பங்கள் எனக்கும் உண்டு. அதனை நான் அந்த கருத்தை வெளிப்படையாக சொல்லுகிறேன். ஆனால் என்னுடைய கட்சி, நாங்கள் இருக்கிற இவ்வளவு பேரும் இதிலே கூடியிருக்கின்ற எங்களுடைய கட்சியிலே பெரும்பான்மை முடிவு என்று ஒன்று வந்தால் அதற்கு நாங்கள் கட்டுப்பட்டே ஆகும். அதிலே இருந்து நாங்கள் மீறி செல்ல முடியாது. ஆனால் என்னுடைய கருத்தை கட்சிக்குள் ஒரு எதிர்க்கட்சியாக அல்லது கட்சிக்குள் ஒரு கருத்தாளராக எங்களுடைய கருத்தை நாங்கள் தெளிவாக பதிவு செய்வோம். சில வேளைகள் இன்றில்லை, இன்னொரு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகும் இது தேவைப்படலாம். அவை வரலாறுகள் நாங்கள் சொன்ன சந்தர்ப்பங்களை தேடி பார்க்கும். குறிப்பாக யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் நாங்கள் பேசுகின்ற கிளிநொச்சி உட்பட்ட தேர்தல் மாவட்டத்தில் அஞ்சு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள், சுத்தமான தமிழ் வாக்காளர்கள். கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பிலே மூன்று லட்சத்தி பன்னெண்டாயிரம் தமிழ் வாக்காளர்கள், முஸ்லீம் சகோதரர்களை விடுத்து. அம்பாறையிலே தொண்ணூற்றி இரண்டாயிரம் தமிழ் வாக்காளர்கள், திருவண்ணாமலையிலே தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் தமிழ் வாக்காளர்கள். நாங்கள் வன்னி மாவட்டத்திலே மூன்று லட்சத்தி பன்ன பதினாறாயிரம் தமிழ் வாக்காளர்கள். இவ்வளவு வாக்காளர்களுமே கிட்டத்தட்ட பத்தொன்பது லட்சம் வாக்காளர்கள் வடக்கிலும் கிழக்கிலும் இருக்கிறார்கள். அவிசாவள, ரத்தினபுரி, சிலாபம், புத்தளம், இங்கேயும் தமிழர்கள் இருக்கிறார்கள். gambaga, கொழும்பு. ஆனா இங்க இருக்கிற தமிழர்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துற பொழுது, ஒரு பொது கொள்கைகளை நாங்கள் முன்வைக்கிற பொழுது, எந்த இதயம் வலிகளோடு இருக்கிறதோ அவர்களிடம், எந்த வேதனைகள் அவர்களிடம் இருக்கிறதோ, அவர்கள் நிச்சயம் இந்த கொள்கைகளுக்காக வாக்களிப்பார்கள். ஆகவே நாங்கள் பயந்து பயந்து ரெண்டு லட்சம் கிடைக்குமோ ஒரு லட்சம் கிடைக்குமோ, அல்லது நாங்களே இப்படி ஒரு விஷ பரீட்சை, இந்த கருத்துக்களுக்கு அப்பால் ஒரு பொது வேட்பாளரை கொள்கைகளை நிறுத்துகிறோம். ஒரு பொதுசன வாக்கெடுப்பாக நாங்கள் பார்க்கிறோம். உலகத்திலே எண்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிற்பாடு, சாரி, எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு உலக வரைபடத்தில் இருபத்தி மூன்று நாடுகள் தனி நாடுகளாக பிரகடனம் செய்யப்பட்டிருக்கிறது. வியட்நாம் போர் முடிந்த பிற்பாடு கூட வியட்நாமிலே ஒரு பொதுசன வாக்கெடுப்பு நடத்தினார்கள். யுத்தத்திலே வியட்நாமிய போராளிகள் கோசிமின் தலைமையிலே வந்தார்கள். ஆனால் அங்கு ஒரு பொதுசன வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அந்த வாக்கெடுப்பிலே கோசிமின் தன்னுடைய முதலாவது வாக்கை பதிவு செய்தார். அதே போல ஆச்சே மாநிலம் இந்தோனேசியா, கிழக்கு தீமோர் வாக்கெடுப்புகளை நடத்தியது. இப்பொழுது இறுதியாக போகன்விலா என்கிற ஒரு நாடு தனி நாடாக வாக்கெடுப்பிலே வென்றிருக்கிறது. பிரித்தானியாவிலே அயர்லாந்து அறுநூறு வருஷங்கள் போராடி தனி நாடாக போயிருக்கிறது.
அதே போல பல நாடுகள் இன்றும் பிரித்தானியா, கனடா போன்ற நாடுகளில் இருக்கின்ற உச்சமான அந்த அதிகார சுதந்திரத்தின் அடிப்படையில் அவர்கள் தங்களுடைய சுதந்திரங்களை கேட்கிறார்கள். இந்த வாய்ப்பும் வரலாறும் எங்களுக்கும் உண்டு. காரணம், நாங்கள் ஒரு தனித்துவமான இனம், எங்களை அடக்குபவர்கள் இன்னொரு தனித்துவமான இனம். அவர்கள் எங்கள் மீது குற்றம் புரிந்தவர்கள், எங்கள் மீது போர் செய்தவர்கள், அவர்களை எங்களை விசாரிக்க முடியாது. ஆகவே ஒரு சர்வதேச விசாரணை நீதியான முறையில் நடைபெற்றால் தமிழர்களுக்கு ஒரு நீதியான தனித்துவமான சுதந்திரம் கிடைக்கும். அதற்கான ஒரு முதல் படியாக நாங்கள் இந்த தேர்தலில் எங்கள் கோஷங்களை, எங்களுடைய கொள்கைகளை முன்வைத்தால் அது ஒரு கால பொருத்தமானதாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய பதிவு. ஆகவே இது நான் நினைக்கிறேன் உங்களுக்கு கொஞ்சம் பேருக்கு இந்த கருத்துக்கள் புரிந்திருக்கும். வரலாறு இதனை சரியாக கொண்டு செல்லும். ஆனால் அந்த வரலாற்றின் பாதை இவற்றை நாங்கள் விட்ட மனிதர்களாக போக முடியாது. உதாரணத்துக்கு நீங்கள் அண்மை காலங்களில் பிரித்தானியாவிலே ஸ்கொட்லாந்தில் கூட பிரிந்து செல்வதற்கான தேர்தல் நடந்தது. ஆனால் அந்த மக்கள் பிரிந்து செல்வதற்கு அவர்கள் வாக்களிக்கவில்லை. அதே போல மொன்றியலில் ஒரு பகுதியிடத்திலே சேர்ந்த கனேடிய மக்கள், அங்கே வாழுகின்ற பிரெஞ்சு மக்கள் பிரிந்து செல்வதற்கு வாக்களிப்பு நடத்தப்பட்டது. ஆனால் அவர்கள் பிரிந்து போகவில்லை. வாக்களிப்பிலே அவர்கள் பிரிந்து போக விரும்பவில்லை. அவை நாங்கள் ஒரு அந்த நோக்கி, எங்களுடைய இனத்தினுடைய இடுப்பை நோக்கி, எங்களுடைய நிலங்களை காப்பாற்றுதல் நோக்கி, ஆட்கள் பலம் அல்ல. ஓடுறவர் போகட்டும், வெளிநாடு போறவர் போவார், இருக்கிறவர் இருப்பார், அதெல்லாம் தீர்மானிப்பதல்ல. ஒரு இனத்தினுடைய அடையாளத்தை தீர்மானிப்பதில் அது புலம்பெயர்ந்திருந்தாலும் சரி, நிலத்திலே இருந்தாலும் சரி, ஒரு கொள்கையோடு இறுக்கமாக பயணிக்கிறோம் என்றால் அது வெற்றிக்கான பாதையாக மாறும். ஆகவே இந்த மேதின நாள் ஒரு புரட்சிகர நாள். அதற்காகத்தான் ரத்தம் தோய்ந்த சிவப்பாடைகளோடு அந்த அடையாளத்தை, தொழிலாளர்கள் சிந்திய ரத்தத்தை, அவருடைய மன வலியை வெளிப்படுத்துவதற்காக நாங்கள் இந்த கோல உடையை போட்டு காட்டுகிறோம். ஆகவே இந்த புரட்சிகரமான தொழிலாளருடைய நாளிலே எங்களுடைய புரட்சிகர வாழ்வினுடைய ஒவ்வொரு அங்கங்களையும் தெளிவாக பட்டை தீட்டி பயணிக்க ஒவ்வொருவரும் நாங்கள் சிந்திப்போம், செயல்படுவோம். அது எங்கள் தேசத்தின் விடுதலைக்கான பாதையாக மாறட்டும் என்று உங்கள் எல்லோரையும் அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி.